ஸ்ரீ குருபியோ நமக. இப்பிரபஞ்சம் என்பது ஒரு முழுமையான தனித்துவமான ஒரு நிறுவனம் போன்றது. அனைத்தும் மற்ற யாவரும் அனைவரும் சில கண்ணுக்கு தெரியாத சரங்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளனர். யாருடைய இதயத்தையும் உடைக்காதே, உன்னை விட பலவீனமாக பார்க்காதே. உலகின் மறுபக்கத்தில் ஒருவரின் துக்கம் முழு உலகத்தையும் துன்பப்படுத்தலாம். அதுபோன்று ஒருவரின் மகிழ்ச்சி முழு உலகத்தையும் சிரிக்க வைக்கும் என்று ஒரு சுஃபி ஞானி தன்னுடைய உபதேசத்தில் கூறியுள்ளார். அந்த கண்ணுக்கு தெரியாத சரம் எது என்பதை பற்றி இங்கு பார்க்கலாம். இவ்வுலகில் எத்தனை கோடி மனிதர்கள் எத்தனை முகங்களுடன் இருந்தாலும் ஒவ்வொருவர் உள்ளும் சுவாசம் என்பது மட்டும், ஒவ்வொருவர் உள்ளும் சுவாசம் என்பது மட்டும் கண்ணுக்கு தெரியாத ஆனால் ஒரே தன்மையில் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு சுவாசத்துக்கும் மாறாத ஒளி ஒன்று உள்ளது. அதாவது every breath is synchronized with divine sound. அதுவும் கண்ணுக்கு தெரியாத தன்மையில் ஒவ்வொரு மூச்சுடன் ஒருங்கிணைந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அதுவே சரம் என்னும் சப்த சரம். அந்த சப்தசரம் மூலமே அனைத்து மனிதர்களும் ஆனால் அறியாமலேயே ஒருவருக்கொருவர் பிணைக்கப்பட்டுள்ளனர். பொதுவாக உலகம் என்பது அவரவர்களின் உருவமே அன்றி அவர்களுக்கு அந்நியமாக உலகம் என்று ஏதும் இல்லை. எனவே ஒருவர் மற்றொருவரின் இதயத்தை உடைக்கும் போது அல்லது தன்னை விட பலவீனமாக பார்க்கும்போது அதனால் உருவாகும் துக்கம் எவ்வாறு சுவற்றில் அடித்த பந்து அடித்தவர்களிடமே திரும்பி வருவது போல் அந்த சப்தசரம் வழியாக அவர்களிடமே திரும்பி வரும். அப்போது அவர்கள் அனுபவிக்கும் துக்கம் முழு உலகத்தையும் அப்போது அவர்கள் அனுபவிக்கும் துக்கம் முழு உலகமாக, அதாவது அவர்கள் முழு உருவம் முழுவதும் பரவி அவர்களையே காயப்படுத்தி கொண்டே இருக்கும். மாறாக ஒருவர் மற்றவர் இதயத்தை மகிழ்ச்சியாக ஆக்கினால் அதே சப்தஸ்வரம் வழியே அதுவும் அவர்களிடமே திரும்பி வரும்.
அவர்களது இதயம் அப்போது அனுபவிக்கும் மகிழ்ச்சியானது முழு உலகமாக, அதாவது அவர்களது முழு உருவம் முழுவதும் பரவி அவர்களையே மகிழ்வித்து கொண்டே இருக்கும். ஞானானந்தம் என்னும் திருக்கோவிலூர் மகான் இந்த அனுபவத்தை தம் ஒரே வரியில் மகிழ்வித்து மகிழ் என்று உபதேசித்துள்ளார். அதாவது மற்றவர்களை மகிழ்வித்தால் அதுவே மகிழும் சப்தமாகவும், மற்றவர்களை துன்பப்படுத்தினால் அதுவே துன்புறும் சப்தமாகவும், சப்தசரம் வழியே அவர்களின் உருவமாகிய உலகினுள்ளே இடைவிடாது ஒலித்து அதன் தன்மையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். சப்தசரம் என்பது ஒரு தமிழ் மொழி. நூல் என்றும் அழைக்கப்படும். சரம் எல்லா உயிர்களிலும் வியாபித்திருக்கும் முழுமையான சப்தத்தை தொடுத்தது. சரம் என்பது எல்லா உயிர்களிலும் வியாபித்திருக்கும் முழுமையான சப்தத்தை தொடுத்தது. சக்தி வாய்ந்தவர்கள் இதை அக்ஷரம் என்று பகர்வார்கள். பைபிளில் ஆதியில் வார்த்தை இருந்தது என்று சொல்லியது போல் இது ஒரு தெய்வீக ஒளியின் வார்த்தை. பிரணவம் என்றும் ஓம்கார சப்தம். ஸ்ரீ குருபியோ நமக.